நண்பர்களே, நாங்கள் வந்து எனக்கு இது எப்படி சொல்கிறதுன்னு தெரியலங்க, அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குங்க. ஏன்னா நாங்கள் வந்து மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து ரீச் பண்ணிட்டோம்னு சொல்லும் போதே அவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்குது. இதுக்கெல்லாம் காரணம் யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் தான். உங்களோட சப்போர்ட்டால தான் நாங்கள் வந்து மூணு லட்சம் சப்ஸ்கிரைபர் வந்து நாங்கள் ரீச் பண்ணோம். நாங்கள் வந்து ஸ்டார்டிங்கில் பார்த்தீங்கன்னா ஒரு ப பத்தாயிரம் சப்ஸ்கிரைபர் வருமா அப்படின்னு நாங்கள் யோசிச்சுட்டு இருந்தோம். இந்த மாரி பேர் ஆதரவு கொடுத்தா உங்களுக்கு தான் வந்து மிகப்பெரிய நான் நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நீங்கள் வந்து எங்களை எங்கள் யூடியூப் சேனலோட, அதாவது வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலோட உறவுகள் நீங்கள் எல்லாருமே. அதனால் வந்து உங்களுக்கு மிகப்பெரிய நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். இதுவரை பார்த்தீங்கன்னா எங்கள் சேனலில் போட்ட வீடியோவில் பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோவும் சேர்த்து நாலு கோடி பேர் மொத்தம் பார்த்துருக்காங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு வந்து சப்ஸ்கிரைபர் பார்த்தீங்கன்னா மூணு லட்சம் பேர் தான். இதுவே எனக்கு சந்தோஷம் தான். இருந்தாலும் அவ்வளோ பேர் பார்த்துட்டு நிறைய பேர் பிடிக்கலன்னு சொல்லிட்டு சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க. எங்களுக்கு நீங்கள் வந்து சப்ஸ்கிரைப் ஆதரவு கொடுத்தா தான் நாங்கள் இனிமேல் வர வர நாங்கள் வந்து நல்ல இதாக நாங்கள் தரமான சம்பவமாக செய்வோம். உங்களோட ஆதரவுக்காக நாங்கள் வந்து வெயிட் பண்ணுறோம். மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வணக்கம் நண்பர்களே, பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு சூப்பரான ஒரு மிட்டாய் தான் செஞ்சு சாப்பிட போகிறோங்க. மிட்டாய் பார்த்தீங்கன்னா இது வந்து ஜீனி ஜெல்லி மிட்டாய். நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பொட்டி கடைக்கெல்லாம் போனோம்னா ஒரு ரூபாய்க்கு வந்து ரெண்டு மிட்டாய் கொடுப்பாங்க. ஜவ்வு மாரி பார்க்கறதுக்கு எப்படி இருக்குன்னா சின்னோண்டு கட்டாம மேலே அப்படியே ஜீனியை வந்து தூவி விட்டு அப்படியே வந்து உள்ள வந்து ஜெல்லி மாரி இருக்கும். கட்டிச்சு சாப்பிட்டா அப்படியே ஜவ்வு மாரி இழுத்துட்டு செம்மையா வரும். அந்த மிட்டாய் தான் இன்னைக்கு நம்ம போகிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா கடையெல்லாம் போய் கேட்டால் ஒரு ரூபாய்க்கு ஒன்று தான் தராங்க, அது கிடைக்கிறதே இல்லை. பார்த்தீங்கன்னா அதிகமாக நம்ம பொருள் தேவையில்ல, வெறும் ரெண்டே பொருளை வச்சு தான் அந்த மிட்டாயை நம்ம செய்ய போகிறோம். அதுவும் வேற லெவல் மிட்டாயே இன்னைக்கு நம்ம வந்து செஞ்சு நம்மளே சாப்பிட போகிறோம். எல்லாத்தையும் என்னென்ன தேவைன்னு பார்த்தீங்கன்னா இருங்க, கையிலே இருக்குது, எடுத்து காட்டுறேன். பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஜெலாட்டின் பவுடரு, இன்னொன்று பார்த்தீங்கன்னா ஜீனி. ஒன்று இங்கே இருக்கு, இன்னொன்று அங்கே இருக்கு. நம்ம போயிட்டு இப்போ செய்ய வேண்டியதான். வாங்க, இன்னைக்கு ஒரு சூப்பரான மணி ஏர்னிங் வெப்சைட் பத்தி தான் பார்க்க போறோம். வெப்சைட்டோட நேம் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒன் எக்ஸ்பெட். அது மட்டும் இல்லைங்க, ஆண்ட்ராய்டு மட்டும் ஐபோனுக்கு கூட ஒன் எக்ஸ்பெட்டோட அப்ளிகேஷன் வந்து கிடைக்குதுங்க. ஒரு மணி ஏர்னிங் பெட்டிங் ஆப்புங்க. அப்பப்போ நடக்கிற லைவா நடக்கிற ஃபுட்பாலு, டென்னிஸ், கிரிக்கெட்டு, வாலிபால்னு நடக்கிற லைவ் ஸ்போர்ட்ஸில் வந்து நீங்கள் பெட்டிங் கட்டி நீங்கள் வந்து மணி வந்து ஏர்ன் பண்ணிக்கலாம். அந்த மணி ஏர்ன் பண்ணுற மணியை நீங்கள் பார்த்தீங்கன்னா யூபிஐ, கூகுள் பே, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன்பே, பேங்க் வித்ட்ராவல் மூலம் கூட நீங்கள் வந்து உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். இந்த வெப்சைட் மற்றும் ஆப்போட லிங்க் பார்த்தீங்கன்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். போயிட்டு உடனே டவுன்லோட் பண்ணுங்க, இன்ஸ்டால் பண்ணுங்க, சீக்கிரமாக மணி ஏர்ன் பண்ணுங்க. வயல்காரங்க நண்பர்களே, இதான் ஜெலாட்டின் பவுடரு. இது ரெண்டு ஸ்பூன் நான் எடுத்து கொட்டிக்கிறேன். நண்பர்களே பார்த்தீங்கன்னா இந்த ஜெலாட்டின் பவுடர் பார்த்தீங்கன்னா எல்லா மளிகை கடையிலையுமே கிடைக்கும். அப்படி இல்லைன்னு வச்சிங்களா சூப்பர் மார்க்கெட் போனீங்கன்னா கிடைச்சிரும். போய் வாங்கி நீங்களும் செஞ்சு பாருங்க. இப்போ ரெண்டு ஸ்பூன் நம்ம எடுத்துக்கிட்டாச்சு ஜெலாட்டின். பார்த்தீங்கன்னா நம்ம வந்து நடு ரோட்லேயே உட்காந்து நீ செய்ய போகிறோம். ஏன்னா இந்த வண்டி இந்த சைடு இன்னும் காலையிலேருந்து போகவே இல்லை. அதனால நடு ரோட்லேயே உட்காந்துச்சு, எதுவும் வரல. ஐயோ, ஒரு வண்டி வருது அங்கே, அங்கே திரும்ப ஒரு வண்டி வருது. அது ரெண்டு ஸ்பூனில் வந்து ஜெலாட்டின் பவுடர் எடுத்து வச்சிருக்கோம். அதில் வந்து லைட்டாக நான் தண்ணி சேர்த்துக்கிறேன். இப்போ இப்போ நம்ம வந்து தண்ணி சேர்த்து நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். அதை ஒரு அரை இது கரைஞ்சா போதும் நமக்கு. ம் ம் நண்பர்களே, இப்போ நம்ம வந்து தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சாச்சு. இல்லை பாய் இன்னும் கரையில, அது வந்து இன்னும் கொஞ்ச நேரம் ஆக ஆக தான் கரையும். அதுக்குள்ள நம்ம வந்து ஜீனியை வந்து நம்ம நல்லா காய்ச்சி எடுத்துக்கலாம். இல்லை ரொம்ப நேரம் கழிச்சு ஒரு வண்டி இப்போதான் போகுது, அல்வா வண்டி. ஜெலாட்டின் பவுடர் நல்லா தண்ணியோட கலந்து அந்த குழ குழன்னு நல்லா வந்துடும். அது அது வரத்துக்குள்ள நம்ம போயிட்டு என்ன செய்ய போறோம்னா ஜீனி பாவை எடுத்து நல்லா காய்ச்சிக்க போறோம். இப்போ நம்ம இது வந்து சிம்பிளான வேலைங்க, அதிகமாக வேலையே கிடையாது. ஜீனி பாவை காய்ச்சணும், இதை கரைக்கணும், அப்படியே சேர்த்து கிண்டணும், அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. நண்பர்களே, இப்போ நம்ம வந்து ரெடி பண்ண ஆரம்பிச்சலாம். அடுப்பை வச்சாச்சு. இப்போ சட்டியை வச்சு நெருப்பை முட்டி டபுக்கு டபுக்குன்னு செஞ்சுட்டு வாயில போட்டு போயிட்டே இருக்க வேண்டியதான். இப்போ அடுப்பை துவைக்க வேண்டியதான். பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான மிட்டாய்ங்க. இது வந்து உங்க வீட்டில் இருக்கிற சின்ன பசங்கள்லேருந்து தாத்தா பாட்டி கூட செய்யலாம். அந்த மாதிரி மிட்டாய் தான் இது. சும்மா அந்த ஜெலாட்டின் பவுடரை கரைச்சி வச்சுட்டு அப்படியே ஜீனி பாவை காய்ச்சி அதில் ஜெலாட்டின் பவுடரை கலந்து அப்படி ஒரு கிண்டு கிண்டி எடுத்தா அவ்வளோதாங்க மிட்டாய். இதை விட்டு பெரிய கஷ்டமாட்டம் எல்லாரும் சொல்கிறாங்க. அது வந்து ஒரு ரூபாய்க்கு ஒன்று தான் தராங்க வேறு கடையில். நம்ம இன்னைக்கு எவ்வளோ வேணா சாப்பிடலாம் செஞ்சு. இன்னைக்கு வாங்க, அந்த டம்ளரில் இருக்கிற அப்படியே ஜீனி எல்லாத்தையும் கொட்டிக்கிறேன் சட்டியில். இப்போ நம்ம வந்து எந்த கப்பால் நம்ம வந்து ஜீனி எடுத்துக்கிட்டோமோ அதே கப்பில் அரை டம்ளர் நம்ம தண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் ஊற்றிக்கிறேன் அதையும். அவ்வளோதான் பையில. இப்போ வந்து நம்ம அடுப்பை பற்ற வச்சு அப்படியே நல்லா கொதிக்க விட்டுறலாம். அப்படியே பாவா காய்ச்சி எடுத்துக்கலாம். பாவுனா நான் வந்து என்ன பதம் அப்படின்னு நான் வந்து போக போக நான் சொல்றேன். அந்த பதத்துக்கு நீங்க கரெக்டாக எடுத்துக்கங்க. இப்போ நம்ம வந்து அடுப்பை வந்து பற்ற வச்சுக்கலாம். ஒரு வழியா நம்ம வந்து அடுப்பு பற்ற வச்சாச்சு. நல்லா பத்துன உடனே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கிண்டிட்டே இருக்கணும். அடுப்பு பற்ற வச்சு நல்லா ஜீனி பாவு காய்ச்சிக்கிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து அடி பிடிக்க விடாம நல்லா கிண்டிக்கிட்டே இருக்கணும். நம்ம வந்து அந்த பதம் வர அளவுக்கு நம்ம கிண்டிட்டு தான் இருக்கணும். ஏன்னா வந்து நண்பர்களே, அங்கே ஒரு பாட்டி வேற மீன் விற்கிறாங்க. அவங்கள்ட்ட போயிட்டு மீன் எவ்வளோ என்னன்னு பார்த்துட்டு கேட்டு மீன் வந்து கம்மி ரேட்டு தந்தாங்கன்னா அப்படியே போட்டு வறுத்து அப்படியே பொரிச்சு தின்னலாம். காலையிலேயே ஒரு அக்கா வந்து மீன் கேட்டான். மூணே மூணு வாழை மீனை வச்சுட்டு ஐம்பது ரூபா இருந்துச்சு. வேணாக்கா அப்படின்னு சொல்லி அப்படியே அனுப்பி விட்டாச்சு அலேக்கா. நண்பர்களே, பாவு வந்து பதம் பார்க்கணும்னா ஒரு கிண்ணத்துல வந்து தண்ணி ஊற்றி வச்சு அதில் கொஞ்சோண்டு ஊற்றி எந்த மாரி இருக்குன்னு நம்ம கையால் எடுத்து பார்க்கணும். ஊற்றி காட்டுறேன் பாருங்க, இன்னும் பதம் வரவே இல்லை. நண்பர்களே, இப்போ நம்ம வந்து எப்படி இருக்கு பதம் அப்படின்னு சொல்லி தண்ணியில ஊற்றணும். ஊற்றின உடனே கரைஞ்சிச்சு பாருங்க. அதே மாதிரி இருக்கக்கூடாது. நமக்கு எப்படி தேவைப்படுதுன்னா நம்ம வந்து இந்த பாவை எடுத்து லைட்டாக சொட்டுன உடனே தண்ணிக்கு அடியில் போயிட்டு அப்படியே பா உள்ளே போயிட்டு அப்படியே கிடக்கும் உருண்டையா. அதை எடுத்து பார்த்தோம்னா அப்படியே இல்லை நமக்கு வந்து அழுத்தினா அப்படியே உள்ள ஜவ்வு ஜவ்வுன்னு அமுங்கணும். அது லைட்டாக இந்த ஜெல்லி மாரி வரணும் நமக்கு. அது மாரி வந்தால் தான் நமக்கு கரெக்டாக இருக்கும்.
பாருங்க, தண்ணியில் சொட்டுறேன். இப்போ சொட்டியாச்சு. ஒரு சைடு கையால் கிண்டிகிட்டே இருப்போம், அடி பிடிச்சிட போகுது. இப்படி இழுத்தா இப்படி ஜவ்வு மாரி வருது பாருங்க. இப்படி இழுத்தா இப்படி இதாகுது பாருங்க. இதே மாதிரி இருக்கணும் வள வளன்னு. இதே மாதிரி இருந்தால் தான் நமக்கு வந்து கரெக்டாக அந்த ஜெல்லி நமக்கு வந்து கிடைக்கும், அந்த ஜெல்லி மிட்டாய். நம்ம நம்ம எடுத்து வச்ச ஜெலாட்டின் பவுடர் எப்படி தண்ணியோட கலந்துருச்சு பாருங்க. அது அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். எடுத்து ஜெலாட்டின் பவுடர் கலந்ததுக்கு அப்புறம் பாருங்க எப்படி நுர வருது பாருங்க. நல்லா கிண்டிட்டே இருக்கணும். அப்படியே உள்ள நமக்கு தெரியும், அப்படியே கிண்டும் போதே எப்படி ஜெல்லி மாரி மாறுது பாருங்க. அப்படியே நண்பர்களே அப்படியே நம்ம வந்து கிண்டிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரம் கிண்டிட்டே இருந்தால் நமக்கு வந்து அது கிடைக்கும் அந்த பதம். நல்லா தயிர் கடையிற மாதிரி கடைஞ்சிட்டே இருக்க வேண்டியது. நம்ம இது நல்லா கொதிக்க விடணும். அப்பதான் நமக்கு வந்து நல்லா சுண்டி இதாகும், ஜெல்லி மாரி நமக்கு கிடைக்கும். நண்பர்களே நம்மளோட ப பதம் பாருங்க, கரெக்டாக ஜெல்லி பதம் செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வந்து மூணு டம்ளர்ல வந்து மூணு கலர் நம்ம சேர்க்க போறோம். அதனால நம்ம வந்து மூணு டம்ளர்லயும் நம்ம பிரிச்சு பிரிச்சு ஊத்திக்கலாம். எல்லாத்துலயும்
டம்ளர்ல ரெண்டு தான் இருக்கு.
மூணு கலர் சேர்த்துருக்கோம். மூணுத்துலயும் ஒவ்வொரு கலர் தனித்தனியா சேர்த்துருக்கோம். இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து கிண்டி விட்டுக்கலாம். கலர் எப்படி மாறுதுன்னு பாருங்க. பாருங்க, அதில் நம்ம வந்து மஞ்சள் கலர் சேர்த்துருக்குறோம். கிண்டிப்போம் பச்சை. அடுத்து நம்ம வந்து பஞ்சு மிட்டாய் கலர் சேர்க்க போறோம். நண்பர்களே பாருங்க, இது எந்த கலர் வந்துருச்சு பாருங்க, பஞ்சு மிட்டாய் கலரு. நம்ம கலந்தாச்சு தனித்தனியாக ஒரு ஒரு கலரு. இப்போ மூணு பிளேட் வச்சிருக்கேன், அதில் அப்படியே நான் ஊற்றிக்கிறேன். ஏன்னா கொஞ்ச நேரத்தில் வந்து இந்த ஜெல்லி வந்து நல்லா கட்டியா போயிடும், அப்படியே இதாயிடும். அதனால நம்ம வந்து எடுத்து ஊற்றிக்கலாம். இப்போ நண்பர்களே இப்போ நம்ம வந்து மூணு கலர் நல்லா வந்து ஊற்றி வச்சாச்சு. மூணு ஜெல்லி தனித்தனியாக இருக்குது. இது வந்து ஜெல்லி இப்பயே வராது. நம்ம வந்து ஒரு மணி நேரம் இல்லை ஒரு ஒரு மணி நேரம் நம்ம வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுட்டோம்னா அது வந்து ஜெல்லி மாரி மாறிடும் நமக்கு. நம்ம எங்கள் பாட்டி வீட்டில் பார்த்தீங்கன்னா ஃப்ரிட்ஜு கிடையாது, மிக்சி கூட கிடையாது எங்கள் வீட்டில், இந்த வீட்டில். அதனால சுட்டு நம்ம அப்படியே காத்தாட அப்படியே வச்சிருவோம் ஒரு ஒரு மணி நேரம். அது கொஞ்சம் கொஞ்சமாக அப்படியே வந்து ஆற சூடு வந்து ஹீட்டு கம்மியாக கம்மியாக அப்படியே நமக்கு வந்து ஜெல்லி மாரி மாறிடும். இப்போ நம்ம வந்து எடுத்து வச்சுக்கலாம் அதை அப்படியே. அதுக்கப்புறம் நம்ம எடுத்து அதை வந்து பீஸ் பீஸாக போட்டு அதை அப்படியே எடுத்து ஜீனியில் லைட்டாக அப்படி இப்படி இப்படி ஒரு பெரட்டு பெரட்டினோம்னா நம்ம வந்து ஜீனி ஜெல்லி மிட்டாய் செம்மையாக ரெடி ஆகிடும். இப்போ நம்ம வந்து எடுத்து நல்லா ஆற வச்சுக்கலாம் அதை.
நண்பர்களே, நம்மளோட ஜெல்லி செம்மையா ரெடி ஆயிடுச்சு. இப்போ பாருங்க, இது வந்து எப்படி நம்ம வந்து கட் பண்ணி வச்சிருக்கோம் பாருங்க, எப்படி செம்மையா வந்திருக்கு பாருங்க. இந்த ரெட்டு கலர்ல இருந்து நம்ம வந்து கட் பண்ணியாச்சு. ஏற்கனவே வந்து எல்லோ கலர் நம்ம வந்து கட் பண்ணி ஜீனியில போட்டு வச்சிருக்கோம். ஏன்னா அது வந்து வருதா இல்லையான்னு நம்ம பார்த்தோம், லைட்டாக தான் வந்தது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா வந்து செட் ஆகிறதுக்கு இது பார்த்தீங்கன்னா ரொம்ப நேரம் ஆயிடுச்சு. ஏன்னா ஃப்ரிட்ஜ் இருந்ததுன்னா அவங்க வீட்டில் ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு ஒரு மணி நேரத்துலேயே வந்து உங்களுக்கு வந்து கரெக்டாக அது மாதிரி வந்துடும். நம்மகிட்ட ஃப்ரிட்ஜு கிடையாது எங்கள் வீட்டில், அதனால இவ்வளோ லேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இதை நம்ம வந்து பீஸ் பீஸாக போட்டு கூட அப்படியே நம்ம வந்து ஜீனில் போட்டுக்கலாம். நம்ம நம்ம விருப்பப்படி எப்படி வேணால் போட்டுக்கலாம். வந்து இது ஃபுல்லத்தையும் போட்டுக்கிறேன். பார்க்க அல்வா மாதிரியே இருக்குது. இங்கே பாருங்க, ஜீனி ஜெல்லி மிட்டாய் அப்படியே வாயில போட்டால் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நண்பர்களே, நம்மளோட ஜீனி ஜெல்லி மிட்டாய் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நான் வந்து கட் பண்ணிக்கிறேன் பீஸ் பீஸா. நண்பர்களே பாருங்க, அப்படியே கையில் எடுத்தாலே எவ்வளோ சாஃப்டாக இருக்கு பாருங்க. இது மாதிரி கடையில் வாங்கினா கூட நமக்கு கிடைக்காது, அது மாதிரி இருக்குது பாருங்க. நண்பர்களே, இப்போ எல்லாத்தையும் நம்ம வந்து பீஸ் பீஸாக போட்டு எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நண்பர்களே, ஒரு வழியாக நம்ம வந்து கட் பண்ணி நம்ம வந்து ஜீனியில பொருத்தி எடுத்தாச்சு. இப்போ பாருங்க, நம்மளோட ஜீனி ஜெல்லி மிட்டாய் செம்மையாக ரெடி ஆயிடுச்சு. இப்போ நாக்கில் வேற எச்சி ஊறுதுங்க பாருங்க, எப்படி இழுத்தா அப்படி எப்படி ஆகுது பாருங்க. அப்படியே ம் சான்ஸே இல்லைங்க, கடையில் வைக்கிறத விட வேற லெவலில் இருக்குது. ஆஹா, வந்து பச்சையை சாப்பிட்டாச்சு. அடுத்து ரோசாண்டியை சாப்பிடுவோம் கொஞ்சம். எப்படி இழுத்தா எப்படி வருது பாருங்க அப்படியே. ஆ, இந்த முட்டாய்க்கு பார்த்தீங்கன்னா நைட்டு ஃபுல்லும் இந்த பனிலேயே அப்படியே தவம் கிடக்கலாம் போல இருக்கு. அம்மா அருமையா இருக்கு. இவனை பார்த்தீங்களா, உருண்டையா இருக்கிறான். ம் நண்பர்களே, கடையில் வாங்கினா கூட இந்த மாதிரி கிடைக்காது, அந்த மாதிரி இருக்குதுங்க. வேற லெவல் டேஸ்ட்டுங்க உண்மையில நான் சொல்கிறேன். நண்பர்களே, உண்மையிலே சொல்கிறேன், இந்த இந்த இதை பார்த்தீங்கன்னா இந்த டிஷ் வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற பசங்க நீங்கள் வந்து செஞ்சு நீங்கள் செஞ்சு கொடுக்க தர தேவையில்ல, அவங்களே இந்த வீடியோ பார்த்துட்டு செஞ்சுப்பாங்க. ஏன்னா அவ்வளோ ஈஸியாக இருக்கும் இந்த வீடியோ பார்த்தாலே. உங்கள் வீட்டில் இல்லை வயசானவங்களாம் சாப்பிடலாம், அது ரொம்ப நல்லாயிருக்கும். வாயுவில் போட்டாங்கன்னு வச்சுங்க, அப்படியே வாயுவில் ஒரு சைடு கொதக்கிட்டே அப்படி ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்படியே தான் இருப்பாங்க. செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், வேற லெவலு. பா, செம்ம டேஸ்ட்டுங்க, சொல்லவும் முடியல. நண்பர்களே பார்த்தீங்கன்னா எங்களோட facebook பேஜ் லிங்க்கும் அதே மாதிரி பார்த்தீங்கன்னா Instagram லிங்க்கும் பார்த்தீங்கன்னா கீழே வந்து டிஸ்கிரிப்ஷன் கொடுத்துருக்குறேன். போயிட்டு போய் ஃபாலோ பண்ணிக்கங்க. ஏன்னா நாங்கள் வந்து இந்த அன்கட் வீடியோ, அதாவது பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சொதப்பின வீடியோலாம் அதில் வந்து அப்டேட் பண்ணிட்டே இருப்போம், கொடுத்துட்டே இருப்போம். போயிட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா அதையும் லைக் பண்ணுங்கள். ஆனால் இதை மட்டும் யாருக்கு தராதீங்க, ஏன்னா திரும்ப கிடைக்காது. பாருங்க, கடையில் எப்படி இருக்குமோ அதே மாதிரி இருக்குது. கடையில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பீஸ் போட்டு தருவாங்க, நம்ம எப்படி பெருசாக போட்டுருக்கோம் பாருங்க. ஐயோ வேற லெவல் டேஸ்ட்டுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலன்னா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்களுக்குலாம் அந்த ஜெல்லி மிட்டாயை கொடுக்காதீங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.